எடப்பாடியின் பதவிகளை பறிக்கும் டெல்லி மேலிடம், மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருப்பவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி என்னென்ன வேலைகளை பார்த்தார் அப்படிங்கிறது உங்க அனைவருக்குமே தெரியும். அப்போ ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட பின்புதான் பொதுச் செயலாளர் பதவியிலேயே அமர்ந்தார். ஆனால் இன்று ஓபிஎஸ் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து குரல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் நமது ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து குரல்களையும் அது குறித்த நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே டெல்லி மேலிடம் அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு செக் வைப்பதற்குரிய ஏற்பாடுகளை புறம் செய்து கொண்டிருக்கிறதா. அதாவது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி என்பது வேண்டாம் அப்படி நிலைப்பாட்டில் இருந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் மட்டும் பாஜக அதிமுக கூட்டணி என்பது அமையாவிட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய பதவிகளை பறிப்பதற்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமியின் மீது அமலாக்கத்துறையோ அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறையோ மற்ற பிரச்சனைகளை ஏவி அவருடைய பதவிகளை பறித்து அந்த பதவிகளை மற்றொரு நபர்களுக்கு கொடுப்பதற்குரிய வேலைப்பாடுகளும் டெல்லி மேலிடத்தின் மூலமாக மிக தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் சமீபத்திலே எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவையும் சந்தித்து வந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாகி அதிமுக மத்தியிலே ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.